நமச்சிவாய யூடியூபர்ஸ் அன்பர்களுக்கு இனிய காலை வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து அக்கௌண்டன்சியில் வந்து நம்ம வந்து ஃபஸ்ட்டு சாப்டரில் எடுத்துக்காட்டு பதினாறு பார்க்கலாம். இது வரைக்கும் நம்ம பார்த்த சம் எல்லாமே ப்ரீவியஸ் வீடியோவில் இருக்குது, போய் செக் பண்ணிக்கோங்க. எல்லாமே நம்ம தனித்தனியாக பார்த்தோம். கடனாளிகள் கணக்கு, கடனீந்தோர் கணக்கு, பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கு, செலுத்தற்குரிய மாற்று சீட்டு கணக்குன்னு தனித்தனியாக நம்ம பார்த்தோம் ஒவ்வொரு கணக்காக. இப்போ எல்லாத்தையுமே ப்ரிப்பேர் பண்ண சொல்லி ஒரு பெரிய கணக்காக நமக்கு வந்து என்ன செஞ்சுருக்காங்க, கொடுத்துருக்காங்க. ஓகே, ஃபஸ்ட்டு நான் இன்றைக்கி என்ன சொல்ல போகிறேன்னா, ஒவ்வொரு கணக்கையும் நம்ம எப்படி பார்த்தோம், அதில் நமக்கு கிடைக்கிற ஆன்சர் என்ன, அந்த ஆன்சரை நம்ம எதில் மென்ஷன் பண்ணி காட்டணும். இதில் நம்ம தெளிவாக இருந்தால் இந்த கணக்கை வந்து வித்தின் மினிட்ஸ்க்குள்ளே என்ன செஞ்சிடலாம், போட்டுடலாம். அப்போது எதில் எந்தெந்த பாயிண்ட்லாம் நமக்கு ஞாபகம் இருக்கணும் அப்படின்னா, ஃபஸ்ட்டு பெறுதற்குரிய மாற்று சீட்டு கணக்கு என்ன செய்யணும், ஓப்பன் பண்ணணும். இது ஃபஸ்ட்டு ஸ்டெப். அதுக்கு கிடைக்கிற ஆன்சர் பற்பல கடனாளிகள். ஓகேங்களா? அதுக்கப்புறம் தான் நம்ம என்ன செய்யணும், மொத்த கடனாளிகள் கணக்கு நம்ம என்ன பண்ணணும், ஓப்பன் பண்ணணும். மொத்த கடனாளிகள் கணக்கு. அப்போ மொத்த கடனாளிகள் கணக்குக்கு நமக்கு கிடைக்கிற ஆன்சர் கடன் விற்பனை. அடுத்து செலுத்தற்குரிய மாற்று சீட்டு ஓப்பன் பண்ணணும். அதில் பற்பல கடனீந்தோர் கிடைக்கும். அதுக்கப்புறம் மொத்த கடனீந்தோர் கணக்கு ஓப்பன் பண்ணணும். அதுக்கு நமக்கு கிடைக்கிறது கடன் கொள்முதல். இதில் முதல்ல நீங்கள் தெளிவாக இருக்கணும். ஓகேங்களா? இப்போ இந்த கணக்கை ஒரு ஓவராலாக பாருங்கள். கடனாளிகள் தொடக்கம் இறுதி கொடுத்துட்டாங்க. பெறுதற்குரிய மாற்று சீட்டு தொடக்கம் இறுதி, கடனீந்தோர் தொடக்கம் இறுதி, செலுத்தற்குரிய மாற்று சீட்டு தொடக்கம் இறுதி. எல்லாமே நமக்கு எங்கே போடணும்னு தெரியும். கடனாளிகள் பற்றிருப்பு, அப்போ பற்று சைடு இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு போடணும். பெறுதற்குரிய மாற்று சீட்டு பற்றிருப்பு, ஸோ இருப்பு கீழ் இறக்க கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி பற்று சைடு காட்டணும். கடனீந்தோர் வரவிருப்பு இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி வரவுல காட்டணும். செலுத்தற்குரிய மாற்று சீட்டும் வரவிருப்பு இருப்பு கீழ் கொண்டு வரப்பட்டதுன்னு சொல்லி வரவு சைடு காட்டணும். ஓகே, இப்போ நீங்கள் பார்க்க வேண்டியது பிற தகவல்கள். இது நம்ம ஈஸியாக என்ன செஞ்சிடலாம், போட்டுடலாம். நல்லா கவனிங்க. கடனாளிகளிடமிருந்து ரொக்கம் பெற்றது. அப்போது ரொக்கம் உள்ளே வந்திருக்கு, அப்படி தானே? ரொக்கம் பெற்றது. அப்போது இது எந்த கடனாளிகள் கணக்கில் நம்ம என்ன செய்யணும், மென்ஷன் பண்ணி காட்டணும். வாடிக்கையாளருக்கு அளித்த தள்ளுபடி. அப்போது வாடிக்கையாளர் நமக்கு யார்? கடனாளிகள் தான். அதனால கொஞ்சம் வேர்டை மாற்றி கொடுத்துருக்கான். கடனாளிகளுக்கு அளித்த தள்ளுபடின்னு கொடுக்காம வாடிக்கையாளருக்கு அளித்த தள்ளுபடி. அப்போ இங்கே யார் வரா? கடனாளிகள் தான் மறைமுகமாக வராரு. அப்போது கடனாளிகள் கணக்கில் தான் அளித்த தள்ளுபடி நமக்கு என்னது, ஒரு நட்டம். செலவினங்களையும் நட்டங்களையும் நம்ம என்ன பண்ணுவோம், குறிப்பேட்டில் பற்று வைப்போம். அதனால கடனாளிகள் கணக்கில் இதை என்ன செய்யணும், வரவு சைடு மென்ஷன் பண்ணி காட்டணும். கடனீந்தோருக்கு செலுத்திய ரொக்கம் கடனீந்தோர் கணக்கில் வந்துடும். சரக்கு அளித்தோர். அப்போ சரக்கு அளித்தோர் யாரு? இங்கே எப்படி வாடிக்கையாளரும் கடனாளிகளும் ஒன்று தான், அது மாதிரி சரக்கு அளித்தோர் நமக்கு யாரு? கடனீந்தோர் தான். இங்கே கடனீந்தோருக்கு வழங்கிய தள்ளுபடின்னு கொடுக்காம சரக்கு அளித்தோருக்கு வழங்கிய தள்ளுபடி. அப்போ இது கடனீந்தோரை தான் நம்ம என்ன பண்ணுது, மென்ஷன் பண்ணுது. ஓகேங்களா? அடுத்து செலுத்தற்குரிய